Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து எப்படி பூஜை பண்ணோம் அப்படிங்கிறதையும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ரெசிபி செஞ்சேன், அதோட ஒரு இன்றைக்கி குட்டி ஸ்டோரியில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி வந்து காத்துட்ருக்கு. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபத்துக்கு காலையில் ஒரு 5:30 மணி போல் தாங்க எந்திரிச்சேன். ஏன்னா இன்றைக்கி லீவ் இல்லையா, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். இன்றைக்கி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே விட்டாங்க. பெரும்பாலும் எல்லா ஸ்கூலுக்கும் லீவ் விட மாட்டாங்க, சில ஸ்கூலுக்கு வந்து லீவ் விட்டுருவாங்க. அப்புக்குட்டிக்கு மட்டும் இன்றைக்கி ஸ்கூல் இருந்தது, எக்ஸாமுக்கு அவன் மட்டும் கிளம்ப போகிறான். எனக்கு வந்து லீவ் தான். அதனால் என்னோடய காலையில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலை அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. அப்புக்குட்டிக்கு மட்டும் நேற்று வச்சுருந்த கொஞ்சம் சப்பாத்தி மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால் அவனுக்கு சப்பாத்தி செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு கிரேவி வந்து பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் அதே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் புதுசாக தண்ணியெல்லாம் பிடிச்சி வைக்கணும் இல்லைங்களா. அதனால் நல்லா வந்து தண்ணி பாத்திரம்லாம் கழுவி அதில் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமைக்க ஆரம்பித்தாச்சு. கார்த்திகை தீபம்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து மழை வந்துடும். நம்ம விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வைப்போம். ஒன்று மழை தூறல் அதிகமாக இருக்கும், இல்லைனா வந்து நிறைய காற்றடிக்கும். இன்றைக்கி எப்படி நிலமை இருக்கும்னு தெரியல, அண்ணாமலையார் விட்ட வழி தான். கார்த்திகை தீபம்னா இன்றைக்கி வந்து கிருத்திகை இல்லையா, அதனால் வந்து முருகருக்கு கண்டிப்பாக வந்து படையல் போடணும். அதனால் இன்றைக்கி ரெசிபி வந்து சாதம், சாம்பார், ஒரு பொரியல், வடை, பாயசம் வந்து பண்ணுவேனான்னு தெரியல, எப்படி இருக்கோ அந்த மாதிரி பார்த்து செஞ்சிட வேண்டியது தான். ஸ்கூல் இருந்தது அப்படின்னா காலையில் 8:30 மணிக்கெல்லாம் வந்து சாமிக்கு எல்லாமே முடிச்சுட்டு படைச்சிட்டும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். லீவ் நாள் அப்படின்னா ஒவ்வொன்றும் பொறுமையாக பண்ணுவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிக்குள்ளே வந்து ராகு காலம் யமகண்டம்லாம் இருக்காது இல்லையா, அதனால் ஸ்கூலுக்கு போகிறப்ப சீக்கிரமாக முடிச்சிடுவேன். இப்போ வீட்டில் இருக்கிறதுனால அந்த ராகு காலம் யமகண்டம் இதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து சாமிக்கு வந்து படையல் வைக்கணும். இந்த மேட் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி போட்டிருந்தேங்க, அதெல்லாம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. சரி அது ஓகேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி தலைக்கு குளிச்சுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து பூஜை ரூமில் போயிட்டு பூஜை பண்ணக்கூடாது. ஆனால் குளிச்சுட்டு சமையல் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி மகாப்பா, மகா பாப்பா, ரத்னவேல் குட்டி இவங்க தான் வந்து பூஜை ரூம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க தான் வந்து ஃபுல்லாக படையல் எல்லாம் வந்து போட்டு சாமி கும்பிட்டாங்க. ஆனால் வந்து ரெசிபி எல்லாம் நானே வந்து செஞ்சுட்டேங்க. ஏன்னா வந்து குழந்தைக்கு அந்த அளவுக்கு செய்ய தெரியாதுன்றதுனால.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் அப்புக்குட்டியாக, அவன் தான் வாங்கிட்டு வந்தானே. ரொம்ப கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. நான் சொன்னேன் எந்த இடத்துல அதிகமாக கொடுப்பாங்கன்னா இந்த ரோட்கிட்டே வந்து ஒரு பாட்டி வந்து விற்பாங்க, அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வர்றது தானேப்பா, ஏன் இங்கே இருக்கிற லோக்கல் கடையில் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருந்தேன். சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு சில வேலையெல்லாம் கொடுத்து பழகணும் அப்படின்னா தான் அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் கற்றுப்பாங்க. அதனால் நான் இந்த மாதிரி திங்ஸ் வாங்கிட்டு வர்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து அவனோட ட்ரெஸ் அவனே அயர்ன் பண்ணிக்கிறது, அப்புறம் லஞ்ச் பாக்ஸ் வந்து வாஷ் பண்ணி வைக்கிறது, ஈவினிங் டைம் ஆச்சு அப்படின்னா என்னோடது, அப்புக்குட்டியோடது, மகா பாப்பாவோடது எல்லாத்தையுமே அவனே வந்து வாஷ் பண்ணி வச்சுருவான். அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நாம் இப்போ இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து குழந்தைங்கன்னு செஞ்சுருவோம். ஆனால் நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு வேலையும் அவங்களே செய்கிறப்ப தாங்க அதோட கஷ்டமும் அவங்களுக்கு தெரியும். நாம் வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதோட கஷ்டமும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. வளர்ந்த பிறகும் அந்த கஷ்டம் தெரியாமலே தான் இருப்பாங்க. வளர்ந்த பிறகு நாம் ஃபீல் பண்ணுவோம், என்னடா இது இவ்வளோ பெரிய பசங்களாயிட்டாங்க, ஆனால் நமக்கு வந்து இந்த குழந்தைங்க எதுவுமே வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ வருத்தப்படுறதை விட நம்ம சின்ன வயசுலேருந்தே சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுத்து பழகி அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நுணுக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சில பேர் வந்து நான் பார்த்துருக்கேன், வளர்ந்த பிறகு கூட வந்து பார்த்திங்கன்னா என் பையன் என் பொண்ணெல்லாம் ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சுடு தண்ணி வச்சு கொடுத்தா வச்சு கொடுங்கம்மா எனக்கு உடம்பு முடியலன்னு சொன்னால் கூட அதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப எனக்கே கஷ்டமாக இருக்குது. நாம் வந்து பழகி விடுறது தான் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வளர்ந்துருவாங்க. நாம் வந்து அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறப்ப அவங்களுக்கு வந்து நல்லாவே புரியும். புரியக்கூடிய வயசு தான், சின்ன குழந்தைங்க கிடையாது. வளர வளர அவங்கக்கிட்ட நிறைய பொறுப்புகள் கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இப்போ சின்ன வயசாக இருக்கும், நம்ம வந்து நல்லா ஹெல்த்தியாக இருப்போம். அதனால் நம்ம சுறுசுறுப்பாக சந்தோஷத்தோடு செய்வோம். நம்ம குழந்தைக்கு, நம்ம கணவருக்கு செய்கிறோம், நம்ம குழந்தைங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போவுமே நம்மளோட சுச்சுவேஷன் இதே போலவே இருக்காது. நமக்கும் வயசாகும், அப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்த பிறகு அவங்கெல்லாம் வளர்ந்த பிறகு நம்ம செய்கிறப்ப நமக்கு சலிப்பு தட்டிடும், என்னடா இது யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த உறவுகளுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டம் வரும், ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகும், நல்ல ஒரு பாண்டிங் இல்லாமல் போகும். அதனால் நம்ம சின்ன வயசுலேருந்தே சின்ன குழந்தைங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சொல்லிக் கொடுக்க முடியும், எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ, செய்ய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் தான் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அதுக்காக குழந்தைங்க வந்து படிக்கிறாங்களே எல்லா வேலையும் எப்படி அவங்கக்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கமெண்ட் பண்ணாதீங்க. நான் சொல்கிறது இந்த இப்போ நாம் சமைக்கிறோம் அப்படின்னா வீட்டில் வந்து இப்போ பெண் பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலை, இல்லைன்னா வீடு பெருக்கிறது உன்னோட வேலை தான். அதாவது பொண்ணுன்னா பையனா அந்த மாதிரியெல்லாம் பிரித்து இல்லை. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் வந்து வீட்டுக்குள்ளார பெருக்குவா, அப்புக்குட்டி வந்து வெளியில் இருக்கிற பால்கனியெல்லாம் பெருக்குவான். அந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக வேலைகளை ஷேர் பண்ணி கொடுத்துடணுங்க. இந்த வேலையை நீ வந்து கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் இல்லை 20 நிமிஷத்தில் உன்னோட வேலையை முடிச்சுட்டு நீ உன்னோட வேலை செய், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ராக்டிஸை வந்து கொண்டு வரணும். படிப்புனா படிச்சுக்கிட்டே இருக்கணும், வீட்டில் ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையும் செய்யணும், அப்போ நம்ம படிக்கவும் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். 15 நிமிஷத்தில் 20 நிமிஷத்துலலாம் ஒன்றும் பெரிய விஷயம், பெரிய வந்து இழப்பு வந்து ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அவங்களோட ஹெல்த்துக்கும் நல்லது. அதே மாதிரி பெருக்கிறாங்க அப்படின்னா எப்படி சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ வீட்டை பெருக்கிறாங்க அப்படின்னா அவங்களே வந்து எல்லா வீடை வந்து க்ளீன் பண்ணுறது, எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டி ஃபுல்லாக க்ளீனாக வைக்கிறது, எந்த இடத்துல எந்த பிளேஸில் பொருள் வந்து வைக்கணுன்றதை தெரிஞ்சுப்பாங்க. நீட்டாக எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வேலையிலையும் எல்லா விஷயத்தையும் குழந்தைங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. வீட்டில் வந்து அதுக்கப்புறம் வந்து அப்போல்லாம் பெருக்குனான்னா திங்ஸ் எல்லாம் அங்கங்கே எடுத்து போடவே மாட்டாங்க. வந்தவுடனே எந்தெந்த பிளேஸில் எது வைக்கணுமோ அதை கரெக்டாக நீட்டாக வச்சுருவாங்க. ஏன்னா அந்த வேலையை அவங்க செய்யறதுனால அவங்களுக்கு வந்து அதோட கஷ்டம் வந்து தெரியுது. இதே நான் பண்ணிவிட்டு நீ செய்யாதன்னு சொன்னால் அது கண்டிப்பாக அவங்க செய்யவே மாட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் குழந்தைங்களுக்கு. வீட்டில் சாமி கும்பிட 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. எல்லாம் சிறப்பாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து விளக்கேற்றுறதுக்காக விளக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கலை, ஒரு முறை தான் காலையில் பெருக்குனதோடு சரி, அதோட வந்து நீட்டாக அப்படியே தான் இருக்குது. ஈவினிங்காக கொஞ்சம் கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டைக்கான விஷயம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேர்க்கடலையெல்லாம் வறுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர் எடுத்திருக்கேன். கவரில் வச்சு நல்லா உருண்டை பண்ணி அந்த மாவு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தட்ட வேண்டிய அந்த வேலையே இருக்காது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக சாஃப்டாக வந்து இருந்தது. பட் கொஞ்சம் வந்து உடஞ்ச மாதிரி வந்துருந்தது. இப்போ தான் ஒரு 3 to 4 times தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஆனால் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. அதோட ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கடலை பர்ஃபி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பூரணத்துக்கு வெல்லமும் வேர்க்கடலையும் சேர்த்து போட்டு தான் வந்து மிக்சியில் போட்டிருக்கணும். நான் வெல்லம் தனியாக போட்டனால வெல்லம் வந்து தனியாக ஒரு மாதிரி இலகுன மாதிரி ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலகுன வெல்லத்தை போட்டு பர்ஃபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பர்ஃபிக்கு கொஞ்சம் வெல்லமும் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை பத்தலைங்க. அதனால் அதோடு சேர்த்து பொட்டுக்கடலையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஏதோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபி மாதிரி வந்துருந்தது.
விளக்குக்கு வந்து இன்றைக்கி வந்து அண்ணாமலையாருக்கு ஏற்றின பிறகு, திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின பிறகு தான் வீட்டில் வந்து தீபமெல்லாம் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. டிவியில் வந்து பார்த்திங்கன்னா லைவாக ஓடிக்கிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுறது. இதை ரெடி பண்ணிக்கிட்டே வந்து திருசிலெல்லாம் கட் பண்ணி எண்ணெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றின உடனே நாம் வந்து தீபம் ஏற்றிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தம் தாங்க, என்னடா இது இன்றைக்கி நல்ல நாள் அதுவுமா நமக்கு இந்த மாதிரி வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அப்புக்குட்டி அம்மு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து பூஜை ரூமெல்லாம் சூப்பராக மனசுக்கு திருப்தியாக ரெடி பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க. விளக்கேற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே ஏற்றி வச்சுட்டாங்க. அப்புக்குட்டிக்கு ஒரே ஆர்வங்க, எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவனே வந்து பார்த்திங்கன்னா சிவனோட உருவம்லாம் நல்லா வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே ஒரு விளக்கு வச்சு அம்மா இதுக்குள்ளே விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாமே ரெடியாக இருக்குது. சாமிக்கு விளக்கு ஏற்றினோடனே நாமளும் ஏற்றிட வேண்டியது. அப்புக்குட்டி சிவன் வந்து வரைஞ்சிருக்கான்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இதில் தான். இந்த வெளியே வந்து கண்ணாடிக்கு வெளியில் வந்து அழகாக விபூதி குங்குமம் வச்சு லிங்கம் வந்து வரைஞ்சிருக்கான். உள்ளே விளக்கு ஏற்றின உடனே அந்த லிங்கத்தோட அந்த லிங்கத்தோட அந்த நடுவில் இருந்து அந்த நமக்கு வந்து அந்த ஜோதி தெரிகிற மாதிரி சூப்பராக இருந்தது பார்க்கவே. வெளியில் விளக்கெல்லாம் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வந்து காற்று ரொம்ப அதிகம் தாங்க. காற்றுல கொஞ்ச நேரத்துலேயே வந்து விளக்கெல்லாம் கொஞ்சம் இதாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு அதை மறுநாள் ஏற்றி விட்டோம். கொஞ்சம் விளக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து வீட்டு வாசல்லையே வந்து வச்சாச்சு. சரிங்க, இன்றைக்கான குட்டி ஸ்டோரிக்கு போயிடுவோம். ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியர் வந்து ஒரு கோல்டு காயின் கையில் வச்சுக்கிட்டு இது யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டாராம். உடனே எல்லா பிள்ளைங்களும் வந்து எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாரும் எந்திரிச்சு நின்னாங்களாம். உடனே அந்த ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு காயினை நல்லா கீழே போட்டு மிதித்து அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நசுக்கி அது இது யாருக்கு வேணும் இப்போ அப்படின்னு கேட்டாராம். அப்போவும் யாருமே யோசிக்காமல் எல்லாருமே எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அந்த காயினை உடச்சி வந்து பார்த்திங்கன்னா பீஸாக போட்டு 4 பீஸாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுத்தாராம். இப்போ இது யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் யோசிக்காமல் எல்லாருமே எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஏன்னா எல்லா பிள்ளைங்களுக்குமே தெரியும் தங்கம் அப்படிங்கிறது ஒரு வேல்யூபிளான ஒரு பொருள். அப்போ அதோட மதிப்பு வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க இல்லையா? அதே போல் தாங்க நம்மளோட மதிப்பும் தங்கத்துக்கு ஈடானது. நம்மளோட மதிப்பை நாமளே எப்போவுமே குறைச்சி எடை போடவே கூடாது.
நம்மளை வந்து சில பேர் அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, தூக்கி எறிகிறாங்க, உதாசனப்படுத்துகிறாங்க, ரொம்ப மன கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்மளையே தாழ்த்திக்க கூடாது, நம்மளை தாழ்த்திக்கவே கூடாது. நம்மளை ஒரு தங்கத்துக்கு ஈடாக நம்மளை நினச்சி நாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேல்யூபிளான ஒரு ஆள், நம்மளை வந்து அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து உதாசனப்படுத்துனாங்க அப்படின்னா நம்மளோட மதிப்பை நாமளே குறைச்சி எடை போடக்கூடாது. மற்றவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக உங்களோட மதிப்பை நீங்களே எப்போவுமே குறைச்சி எடை போடக்கூடாது. இந்த ஸ்டோரி கண்டிப்பாக உங்களுக்கு குட்டி ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் கூட பேசிக்கிட்டே சூப்பராக இன்றைக்கான டே ரொம்ப ஹாப்பியாக திருப்தியாக போச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபி ரெடி பண்ணேன் இல்லைங்களா, பர்ஃபி மாதிரி வரல, அது ஒரு ஜவ்வு மிட்டாய் மாதிரி வந்தது. அப்புறம் மறுநாள் காலையில் ரொம்ப போராடி அதை எடுத்து அதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். ஆனாலும் பரவாயில்லைங்க, அது நல்லா வரலைனாலும் ஹெல்த்தியான ஒரு ஃபுட் வந்து பண்ணோம், ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட் வந்து பண்ணோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட இன்றைக்கான வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.